அபார்ட்மெண்ட் வளாகத்திற்குள் நுழைந்து ஸ்டாண்டில் கொண்டு போய் பைக்கை நிறுத்திவிட்டு, இறங்கு நிலா என்றான் ஆதவன். ஒரு சத்தமும் இல்லாததால் இறங்கிவிட்டாள் போல என்று நினைத்து அவனும் இறங்கி சுற்றி முற்றி பார்த்துவிட்டு அவளை காணாமல் அதற்குள்ளா மாடிக்கு போய்விட்டாள் என்று ஒரு நிமிடம் வியந்தான். கண்டிப்பாக இவ்வளவு சீக்கிரம் சென்றிருக்க முடியாது என்பது உடனே புரியவும் தான் சரியாக பிடிக்காததால் நடுவில் எங்கேனும் விழுந்து விட்டாளா, இல்லை அவள் ஏறவே இல்லையோ, தான் அதற்குள் வண்டியை எடுத்துக்கொண்டு வந்து விட்டோமோ, ஐயோ என்று உரைத்தது. பைக்கை திரும்ப வெளியே எடுத்து மார்க்கெட் நோக்கி விரைந்தான். ச்ச, ஏறியிருப்பாள் என்று நினைத்து ஏறினாயா, எடுக்கட்டா என்று கூட கேட்காமல். அதன் பின்னும் ஏதோ எதிரியை வண்டியில் ஏற்றி வருவது போல் ஒன்றுமே பேசாமல் வந்து, எந்த வழியில் வருகிறாளோ, ஆட்டோ பிடித்து வருவாளோ, ஆட்டோவிற்கு காசு இருக்காதே, நான் அல்லவா மார்க்கெட்டில் காய்க்கு பணம் கொடுத்தேன். அவளும் தான் அங்கே இங்கே பார்த்து கொண்டு வண்டியில் ஏறாமல், ஆனாலும் ரொம்பவே வேடிக்கை பார்க்கிறாள். சொன்னாலும் கேட்பதில்லை. இப்போது ஒன்றும் சொல்லக்கூடாது, வீட்டிற்கு வந்ததும் கண்டிப்பாக சொல்ல வேண்டும் என்று பல பல யோசனைகளுடன் வந்த வழியே வண்டியை செலுத்தினான் ஆதவன். மார்க்கெட் நோக்கி செல்லும் போதே மறுபுறம் நிலா நடந்து வருவது தெரிந்தது. அடுத்து வந்த யூ வளைவில் திரும்பி ரோட்டின் ஓரமாக சென்றான். அவளை கடந்து சற்று தூரம் சென்று வண்டியை நிறுத்திவிட்டு அவள் வருவதற்காக காத்திருந்தான். அவனை நெருங்கிய வெண்ணிலா அவனை கவனித்த மாதிரியே தெரியவில்லை. பார்வையை சாலையில் பதித்தவளின் கவனம் வேறெங்கோ இருந்தது வெளிப்படையாக தெரிந்தது. சட்டென்று வண்டியை விட்டிறங்கி அவளை நோக்கி ஓடியவன் அவளது கையை பற்றி நிறுத்தினான். யாரோ தன் கையை பிடிக்கிறார்கள் என்று திடுக்கிடலுடன் திரும்பினாள் வெண்ணிலா. முகத்திலிருந்த பயம் கோபமாக மாறியது ஆதவனுக்கு புரிந்தது. வா போகலாம் என்று கையை இழுத்தவாறே வண்டியின் புறம் திரும்பினான். உதட்டை கடித்து கொண்டு கையை உருவ முயன்றாள் வெண்ணிலா. ப்ளீஸ்மா, I am sorry, ரொம்ப தூரம் இருக்கு, நடக்க முடியாதுமா என்று அவன் இயல்பிற்கு மாறாக கெஞ்சவும் ஒன்றும் சொல்லாமல் அவனது இழுப்பிற்கு வந்தவள் அவன் வண்டியில் ஏற கையை விட்டதும் விடுவிடுவென்று முன்னே நடந்துவிட்டாள். நிலா என்று அவன் பதற, நிலா திரும்பவும் பாராமல் நடந்ததும் ஆதவனுக்கு கோபம் துளிர்த்தது.
துளிர்த்த கோபத்தை உடனே அடக்கி பைக்கை வேகமாக முன்னேற்றி அவளிடம் நெருங்கி, நடுரோட்ல என்ன நிலா இது, வண்டியில ஏறு என்று வழிமறித்து அவன் கெஞ்சலும் அதட்டலுமாக அவன் கூறிய போதும் கூட நிலாவிற்கு வண்டியில் ஏற வேண்டும் என்ற எண்ணம் வரவில்லை. தான் ரோட்டில் நடக்கும்போது எப்போதும் பார்க்கும் வேடிக்கையை இப்போது சுற்றிலும் இருக்கும் அனைவரும் தன்னை நோக்கி செய்வது போன்ற உணர்வும், இன்னும் அதற்கு தீனி போட வேண்டாம் என்ற எண்ணமும் வெண்ணிலாவை ஒரு நிமிடத்திற்கு பின் வண்டியில் ஏற வைத்தது. ஏறிட்டியா நிலா, போகட்டா, புடிச்சுக்கோ என்று அவள் ஏறியதை உறுதி செய்வதற்கு பல கேள்விகளை தொடுத்தவனுக்கு பதிலாக ஒரு வார்த்தை, ஏன் ஒரு ம் கூட சொல்லவில்லை வெண்ணிலா. ஏதேனும் விளக்கம் சொன்னால் அது இன்னும் அவள் கோபத்தை அதிகரிக்கும் என்ற எண்ணத்தில் ஆதவன் பேசாமல் வண்டியை ஓட்ட, நிலாவோ ஏன் எதற்கு என்று ஒரு விளக்கம் ஒரு சாரி ஒன்றுமே கிடையாதா என்று மனதிற்குள் பொறுமினாள். வீட்டிற்கு வந்த பின்னும் வாய் திறந்து நீங்கள் என்னை எப்படி விட்டுவிட்டு வரலாம் என்று நிலா கேட்கவில்லை. ஒரு இறுக்கத்துடனே காய்கறிகளை பிரித்து சுத்தம் செய்து டைனிங் ரூமில் இருந்த ஃப்ரிட்ஜில் அடுக்க ஆரம்பித்தாள். சற்று பொறுத்த ஆதவன் டைனிங் டேபிள் சேரில் சென்று அமர்ந்து சில நிமிடங்கள் அவளை பார்த்து கொண்டே எப்படி ஆரம்பிக்கலாம் என்று யோசித்து கொண்டிருந்தான். சமாதான கொடியை பறக்கவிட அவன் யோசிக்கும் போது ஏற்கனவே தான் செய்திருக்கும் சமாதானமும் பிரீத்தியின் முகமும் மின்னி மறைந்தன. பிரீத்தியைப் போல் படபடவென்று கோபத்தை புரியாமல் அமைதியாக இவள் தன்னை ஜெயிப்பது போல் தோன்றியது ஆதவனுக்கு. ஆனால் இந்த அமைதியின் திரு உரு வெடித்து சிதறி தன்னை உருக்குலைக்கும் நாள் வெகு அருகில் உள்ளது என்பதை அவன் அறியவில்லை. நிலா, நீ ஏறியதை கவனிக்காமல் வண்டியை எடுத்துட்டு வந்ததற்கு நீதான் காரணம். என்னை குற்றம் சொல்வதில் நியாயமே இல்லை என்ற அவனின் குரலிலும் சொல்லிய வார்த்தைகளிலும் திகைத்து என்ன உளறல் இது என்பது போல் பார்த்தாள் வெண்ணிலா. ஆமா பின்ன, நீ காத்துல கரையிற மாதிரி ஒல்லியா இருந்தா நீ ஏறுனியா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்? நீயே சொல்லுமா, நான் என்ன செய்யறது என்று அப்பாவியாக என்றுமில்லா குறும்புடன் அவன் ராகம் பாடவும் சட்டென்று சிரித்தவள் உடனே சுதாரித்தாள். முகத்தை திரும்ப பழைய நிலைக்கு கொண்டு வந்து காய்கறிகளில் கவனம் செலுத்தினாள். ஒரு பெருமூச்சை அவள் அறியாமல் வெளியேற்றிவிட்டு சாரி நிலா, நீ ஏறுனியா என்று கூட கவனிக்காமல் வந்ததற்கு என்ன விளக்கம் சொல்வது என்றே தெரியவில்லை. இனிமேல் இது போல கண்டிப்பாக நடக்காமல் பார்த்து கொள்கிறேன் என்று உறுதியான குரலில் சொல்லிவிட்டு அவளது பதிலுக்காக காத்திருந்தான். இதற்கு பதில் சொல்லாமல் இவ்வளவு நேரம் அவள் மனதை குடைந்த இரு முக்கிய கேள்விகளில் ஒன்றான பிரீத்தி உங்க கூட பைக்ல தனியா வந்திருக்காளா என்றாள் வெண்ணிலா. இத்தனை நேரம் தான் நிலாவையும் பிரீத்தியையும் ஒப்பிட்டது மறக்க, ஹே உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாது, பிரீத்தி பிரீத்தி பிரீத்தி, நானே அவளை எவ்வளவு சீக்கிரம் மறக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் மறக்க வேண்டும் என்று பாடாய் படுகிறேன். நீ என்னடாவென்றால் பிரீத்தி பிரீத்தி என்று அவள் புராணத்தையே பாடுகிறாய். ச்ச என்று கோபத்தில் கத்திவிட்டு ஹாலுக்குள் சென்றான். அவன் கத்திவிட்டு தன் மனதில் உள்ளதை கோபமாய் வெளியிட்டு விட்டு சென்றதும் 2 நாட்களுக்கு முன்னர் போல் மனதில் மகிழ்ச்சி பரவாமல் வருத்தமும் அவன் மனதில் பிரீத்தி தான் இன்னும் இருக்கிறாள் என்ற பொறாமை உணர்வும் பரவி மனதை வாட்டியது. எப்போதும் போல நடந்த அனைத்திற்கும் இப்போது மனது முயன்று வேறு வேறு காரணங்களை தேடிய போதும் அவளால் வேறு விதமான காரணங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. தான் அவனது மனதில் 1% கூட இடம் பிடிக்கவில்லை. பின்னே ஆவலுடன் அவன் எதிர்பார்த்த கல்யாணம் நடக்காமல் போய் ஒரு கட்டத்தில் தன்னை மணந்தவனுக்கு எப்படி தன்னை பிடிக்கும்? தன்னை சுற்றி தன்னை விரும்பாதவர்களே அதிகம் இருப்பதாகப்பட்டது. 3 வயதில் தன்னை விட்டு போன அம்மா, புரியாத வயதில் தாயின் பாசமும் அரவணைப்பும் இல்லாமல் ஏங்கி தந்தையை தஞ்சம் புகுந்தபோது தனது மனைவியின் மறு உருவமாய் இருந்த பெண்ணின் மேல் ஒதுக்கத்தை காட்டிய அப்பா, எப்போதும் தாயின் குணம் வந்துவிடும் வந்துவிடும் என்று தன்னை கொத்தும் பாட்டி, அவருக்கு ஒத்து ஊதி தன்னை புண்படுத்தும் சிற்றன்னை, தாய் தந்தையே கண்டுகொள்ளாத ஒரு குழந்தையை அலட்சியப்படுத்திய உறவினர்கள் என்று இத்தனை ஆண்டு காலமாய் வெறுப்பை சம்பாதித்தது பத்தாது என்று இப்போதும் சுடுகாடு செல்லும் வரை உடனிருக்கப் போகும் இந்த கணவனுக்கும் தன்னை விட இன்னொருத்திதான் மனதில் இருக்கிறாள் என்ற எண்ணமே அவளை துவள வைத்தது. அவனிடம் போய் பிரீத்தியிடம் பேசக்கூடாது என்று சொல்லிய நிலாவால், நீங்க ஏன் இன்னும் அவளை நினைக்கிறீங்க, அவளை நீங்க மறந்துடணும் என்று சொல்ல முடியவில்லை. ஒருவரின் நினைப்பையோ மனதையோ மற்றவரின் வார்த்தைகளாலோ உந்துதலாலோ மாற்ற முடியாது என்று ஏதோ புத்தகத்தில் படித்தது அப்போது நினைவு வந்து அவனாக அவளை மறந்து தன்னை நினைத்தால்தான் உண்டு என்ற எண்ணம் தோன்றியது. அந்த எண்ணம் வந்த பின்னர் இப்போதைக்கு அவன் மனம் மாற காத்திருப்பதை தவிர வேறு ஒன்றுமே செய்ய முடியாது என்ற முடிவுக்கு வந்தவள் அன்றைய சமையலை கவனிக்க சென்றாள். சோபாவில் போய் அமர்ந்த ஆதவனோ கண்களை இறுக மூடி சற்று நேரம் தன்னை சமன் செய்ய முயன்றான்.
கடந்த 5 மாத நிகழ்வுகளை முற்றிலுமாக மறக்க வேண்டும், அந்த நினைப்பே கூடாது என்ற எண்ணத்தில் தான் இருக்க, சம்பந்தம் சம்பந்தமில்லாமல் நிலா ஏன் பிரீத்தியின் பெயரை இழுக்கிறாள் என்று எரிச்சலாக வந்தது ஆதவனுக்கு. பழசையும் மறக்க முடியாமல் நிலாவுடனும் ஒன்ற முடியாமல் தான் படும் கஷ்டம் கொஞ்சமும் இவளுக்கு புரிய மாட்டேன் என்கிறதே என்று அவள் மீது கோபம் கொண்டான். அப்போது பார்த்து செல்போனில் ஒரு அழைப்பு வந்து அவனது எண்ண அலைகளை தடை செய்தது. அவனது தோழன் நவீன் அழைப்பு என்றதும் ஒரு சிறு உற்சாகம் பிறக்க எடுத்தான். டே மச்சான் என்று நவீன் அந்த புறம் பேச ஆரம்பித்தான். சொல்லுடா, என்ன செய்றா சாலினி, நல்லா இருக்காளா என்ற ஆதவனின் கேள்விக்கு, நேத்து தானே எங்க ரெண்டு பேரையும் ஆஃபீஸில் பார்த்த, நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம், ஒரு நாளில் இங்கே ஒன்றும் மேஜிக்
நடந்து விடலை என்று நவீன் பதில் சொல்லும்போதே ஆதவன் குறுக்கிட்டு, ஒரு நாளில் வாழ்க்கையே மாறி போச்சு, இவன் மேஜிக் அற்புதம் என்கிறான், போடா என்றான் சலிப்புடன். அது ஒன்றும் ஒரு நாளில் மாறலை, ரொம்ப நாளாகவே அதர் சைடு போயிட்டு தான் இருந்திருக்கு, நீ தான் கவனிக்கலை, புரியுதா என்று நவீன் குரல் உயர்த்தி கண்டித்தான்.
ஆமாடா, நான் கண்டேன் பாரு என்று ஆதவன் கோபமாய் தொடங்க, ஹே ஹே ரிலாக்ஸ், இப்போ எல்லாத்தையும் விடு, இன்னைக்கு சிஸ்டரை கூட்டிட்டு வீட்டுக்கு வாடா என்று சொன்னேன்ல, எப்போ வர என்றான் நவீன். சமையலறையின் புறம் ஒரு முறை பார்வையை செலுத்திவிட்டு சற்று தயங்கி, நவீன் இன்னைக்கு வரலடா, அவ கொஞ்சம் ரொம்ப மூட் அவுட்டா இருக்காடா என்றான் ஆதவன்.
ஏன் மூட் அவுட், இன்னைக்கு எரிஞ்சு விழுந்தாங்களோ சார் என்று அவன் நக்கலாக கேட்க, அவ மார்க்கெட்ல இருந்து வரும்போது அவ ஏறினாளா இல்லையான்னு கவனிக்காம பைக் எடுத்துட்டு வந்துட்டேன்டா என்று ஆதவன் தயக்கத்துடன் கூறினான். அட பாவி என்று முதலில் அதிர்ந்து விட்டு, அட இது நல்ல ஐடியாவே இருக்கே ஆதி, நானும் ஒரு நாள் இந்த சாலுவை நடு ரோட்டில் விட்டுவிட்டு வர ட்ரை பண்ணுறேன் என்று குதூகலமாய் திட்டமிட்டான் நவீன். அடைந்த குதூகலம் உடனே வடிய, ஐயோ விட்டு விட்டு வரும்போது ஜாலியாக தான் இருக்கும், அப்புறம் வீட்டில் வந்து யார் அவகிட்ட மொத்து வாங்குறது, நம்மளால முடியாது சாமி என்று பயத்தில் முடித்தான்.
அவன் பேசிய அனைத்தையும் சிரிப்புடன் ஆதவன் கேட்டிருக்க, நவீனோ வீட்டில் வந்து செம டோசா ஆதி, சத்தமே வரமாட்டேங்குது என்று என்ன விஷயம், ஹாஸ்பிட்டல் போக ஏதும் ஹெல்ப் வேணுமா என்றான் கேலியாக.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நிலா வாய் திறந்து அதை பற்றி சண்டை போடவே இல்லை நவீன் என்றான் ஆதவன் குரலில் குற்ற உணர்ச்சியுடன். அடடா, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்களே ஆதி, இன்னைக்கு கண்டிப்பாக கூட்டிட்டு வாடா, ஷாலுக்கு கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்க சொல்கிறேன் என்று நவீன் அதற்கும் கேலி பேச, ஐயோ வேண்டாம் சாமி, நீ அப்படி ஒரு பிளான்ல இருந்தா நாங்கள் வரவே இல்லை என்றான் ஆதவன் பயந்த குரலில். என்ன ஆதி, சும்மா கூட்டிட்டு வாடா, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும் ரெண்டு பேருக்கும் என்று அவன் அழைக்க, சரி அவளுக்கு காலேஜ் ஒர்க் எதுவும் இல்லை என்றால் கண்டிப்பாக கூட்டிட்டு வரேன் என்று ஆதவன் கூற நவீன் ஃபோனை வைத்தான். சமையலறைக்குள் சென்றவள் முகத்தில் எப்போதும் இருக்கும் ஒரு சின்ன வசீகர புன்னகை, அதுவும் சமையல் செய்யும்போது உலகத்தையே வென்றது போன்ற பிரகாசம், இவை எதுவும் இல்லாததைக் கண்டு வருந்திவிட்டு நவீன் வீட்டுக்கு சென்றால் அவளுக்கும் ஒரு மாறுதலாய் இருக்கும் என்று நினைத்து அவளிடம் பேசினான். நிலா என்று அவனது அழைப்பில் நிமிர்ந்து ஒரு பார்வையை செலுத்திவிட்டு ம் என்ற ஒற்றை சொல்லோடு வெட்டி கொண்டிருந்த காய்கறிகள் மேல் கவனம் செலுத்தினாள் வெண்ணிலா. என்னோட ஃப்ரெண்டு நவீன் அவன் வீட்டுக்கு நம்ம ரெண்டு பேரையும் இன்னைக்கு டின்னருக்கு கூப்பிடுறான். உனக்கு படிக்கிறது ஏதும் இருக்கா? அப்படி ஏதும் இல்லைன்னா நம்ம போகலாமா என்றான் தயவாக. இப்போது அவன் தயவாக தணிந்து பேசியதும் வெண்ணிலாவிற்கு சில நாட்கள் முன்னர் அவன் மன்னிப்பு கேட்டதும் அதன் பின் தான் சந்தோஷமாக இருந்ததும் அந்த சந்தோஷத்தில்தான் ஒரு சின்ன உதவி கேட்டதும் அதை அவன் மறுத்து தன்னை அலட்சியப்படுத்தியதுமே நினைவு வந்தது. அந்த நினைவு வந்ததும் சும்மா சும்மா தப்பு செய்துவிட்டு இவர் மன்னிப்பு கேட்பாராம், அந்த மன்னிப்புல நாங்களும் பேக்கு மாதிரி மனசு குளிர்ந்து ஒன்று கேட்டுட்டா அதுக்கு கடிச்சு கொதறுவாராம், நல்லா இருக்கே நியாயம், இந்த முறை அசராத நிலா நீ என்று தனக்குள்ளேயே முடிவெடுத்து கொண்டு அதை அவனிடம் சொல்வதற்காக நிமிர்ந்தாள். தான் சொல்லி முடித்ததும் அவள் முகத்தில் மாறி மாறி வந்த உணர்ச்சிகளை உன்னிப்பாய் கவனித்த ஆதவனுக்கு அவள் மனதில் நினைப்பது வெகு துல்லியமாய் புரிந்து, கண்டிப்பாக இன்று வரமாட்டேன் என்றுதான் சொல்லப்போகிறாள் என்று மனது அடித்து சொன்னது. இந்த கோபத்தை தீர்க்க எப்படியும் இன்று நவீன் வீட்டுக்கு அழைத்து சென்று விட வேண்டும் என்று முடிவு செய்து அவள் பதிலுக்காக காத்திருந்தான். அவன் கணிப்பு சரியே என்பது போல் எனக்கு ஒரு அசைன்மெண்ட் எழுதணும் என்றாள் அறிவிப்பு போல மெல்லிய குரலில். சரி, அதை இப்போ எழுது, நைட்டு தானே போகணும், நிறைய நேரம் இருக்கே என்று அவன் சொல்ல, சமைக்கணும் என்றாள் அடுத்தும் ஒற்றை சொல்லாக. இன்னைக்கு வேணும்னா ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வரேன், நீ படி என்று அவன் அதற்கும் ஒரு வழி கண்டுபிடித்தான். காயெல்லாம் கட் பண்ணிட்டேன், வேஸ்ட் ஆகிடும் என்று அவனின் கண்ணை பாராத பதிலில் சும்மா ஏதோ சாக்கு சொல்லணும் என்று சொல்றல்ல, இதுக்கு நீ என்ன ரெண்டு அடி கூட அடிச்சிருக்கலாம். என்னோட வர பிடிக்கல என்பதை இல்லாத அசைன்மெண்ட் பேரை சொல்லி தட்டி கழித்திருக்க வேண்டாம் என்றான் சற்று கோபத்துடன். உங்களுக்கு தான் என்னோட வெளியே போக பிடிக்காது, எனக்கு ஒன்றும் இல்லை என்று வேகமாக பதில் சொல்ல தொடங்கியவள் சட்டென்று உதட்டை கடித்து பேச்சை நிறுத்தினாள். அதுக்கு தான் சாரி கேட்டேன் இல்லையா? ப்ளீஸ் நிலா, ரெண்டு பேருக்குமே ஒரு சேஞ்சாக இருக்கும், போகலாமா என்று அவன் சமாதானப்படுத்தவும் அரைமனதாக தலை ஆட்டினாள் வெண்ணிலா. நவீன் வீட்டிற்கு வந்து சாலினி மற்றும் நவீனுடன் பேசினாள். இந்த அரைகுறை சம்மதம் முழுதாக உயிர் பெற்று அவள் முகத்தில் பழைய சிரிப்பை வர வைத்துவிடும் என்று நம்பினான் ஆதவன். ஆனால் ஆதவன் நினைத்ததற்கு மாறாக அமைந்தது அந்த சந்திப்பு.